புரட்சியாளர் பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கருடைய கோட்பாடுகளை இன்றைக்கு தென் இந்தியாவிலே தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கின்ற, இன்றைக்கு வழிநடத்திய, மறைந்தும் மறையாமலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சியாளர் பூவை மூர்த்தியாருடைய இளவலும் இன்றைக்கு ஒட்டுமொத்த சிறுபான்மை ஒடுக்கப்படுகின்ற தலித்தின மக்களுக்கு இன்னைக்கு சட்டமன்றத்திலே இன்றைக்கு அறைகூவல் விடுத்துக் கொண்டிருக்கின்ற, வலியுறுத்திக் கொண்டிருக்கின்ற இளம் புரட்சியாளர் சட்டமன்ற உறுப்பினர் கே வி குப்பத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு மாநிலத்தினுடைய முதன்மை செயலாளர் தமிழகத்திலே இன்று சுற்றுப்பயணம் செய்து புரட்சி பாரத கட்சியை வலுப்படுத்திக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய சகோதரர் கிருஷ்ணேந்திரகுமார் அவர்களுடைய தலைமையிலே இன்றைக்கு மாநில பொறுப்பாளர்கள் வலைசை தருமன், இளைஞரணி பொதுச் செயலாளர் அவருடைய அவர்களுடன் இன்றைக்கு வழக்கறிஞர் பிரிவுடைய தலைவர் அண்ணன் சைமன் பாபு அவர்களையும், இன்றைக்கு மகளிரணி தலைவி உமாதேவி அவர்கள் அவர்களையும், இன்றைக்கு மகளிரணி செயலாளர் செல்லாமரி போன்ற அனைத்து மாவட்ட பொறுப்பாளருடைய முன்னிலையிலும் மாநில துணை செயலாளர் கோபிநாத்துடைய அனைவரும் இன்றைக்கு இணைந்து இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற இருக்கின்ற நடந்து கொண்டிருக்கின்ற ஆணவ படுகொலை, குறிப்பாக சென்ற மாதம் நடந்த கவினுடைய அந்த படுகொலை இன்றைக்கு இந்தியா முழுவதும் இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரு படுகொலையாக, ஆணவ படுகொலையாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதை கண்டித்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் புரட்சி பாரத கட்சியின் சார்பாக இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடந்து முடிந்திருக்கின்றது, நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே சென்னையிலே இன்றைக்கு முதன்மை செயலர் சுதந்திரகுமாருடைய தலைமையில இன்றைக்கு நடைபெறுகின்றது ஆர்ப்பாட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும், பகுதி பொறுப்பாளர்களுக்கும், ஏனைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும், சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கு புரட்சி பாரத கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்தின் துவக்கமாக இன்றைக்கு கோஷம் எழுக்கின்ற அந்த கோஷத்தை நீங்கள் வலுவாக எழுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இன்று இங்கே ஆர்ப்பாட்டம்,
இன்று இங்கே ஆர்ப்பாட்டம்
புரட்சி பாரதம் சார்பினிலே,
புரட்சி பாரதம் சார்பினிலே,
இளம் புரட்சியாளர் சார்பினிலே,
இளம் புரட்சியாளர் சார்பினிலே,
ஜெகன் மூர்த்தியார் சார்பினிலே
ஜெகன்மூர்த்தியார் சார்பினிலே
ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம்,
ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம்,
மாபெரும் ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று,
சட்டம் எட்டு, சட்டம் எட்டு,
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று,
சட்டம் எட்டு, சட்டம் எட்டு.
ஆணவ படுகொலை கண்டித்து,
ஆணவ படுகொலை கண்டித்து,
ஆணவ படுகொலை கண்டித்து
ஆணவ படுகொலை கண்டித்து
தனி சட்டம் ஏற்றிடுக,
தனி சட்டம் ஏற்றிடுக,
தனி சட்டம் ஏற்றிடுக,
தனி சட்டம் ஏற்றிடுக.
தடுத்துடுக, தடுத்துடுக,
தடுத்துடுக, தடுத்துடுக,
ஆணவ கொலைகளை தடுத்துடுக,
ஆணவ படுகொலை தடுத்துடுக.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கௌரவ கொலைகளை கட்டுப்படுத்து.
கௌரவ கொலைகளை கட்டுப்படுத்து.
காதி தாக்குதலை நடத்திய
கொலவெறிய தாக்குதல் நடத்திய
கொலை வெறி பாதகனை,
கொலவெறி பாதகனை,
சாதி வெறி கும்பலை
சாதி வெறி கும்பலை தூக்கிலிடு, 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 தூக்கிலிடு.
தூக்கிலிடு, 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 தூக்கிலிடு. எத்தனை எத்தனை கொடுமையடா,
எத்தனை எத்தனை கொடுமையடா,
எத்தனை எத்தனை கொடுமையடா.
எத்தனை எத்தனை கொடுமையடா.
திமுக ஆட்சியிலே,
திமுக ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே,
சமூக நீதி ஆட்சியிலே
சமூக நீதி ஆட்சியிலே
செத்து மடிந்தது எம் மக்களடா,
செத்து முடித்தது எம் மக்களடா,
செத்து மடிந்தது எம் மக்களடா.
செத்து மடிந்த எம் மக்களடா.
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை.
பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை.
திமுக ஆட்சியிலே
திமுக ஆட்சியிலே
ஆணவ கொலைகள் பெருகி போச்சு.
ஆணவ கொலைகள் பெருகி போச்சு.
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
கற்பழிப்பு அதிகமாச்சு.
கற்பழிப்பு அதிகமாச்சு.
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
கஞ்சா விற்பனை பெருகி போச்சு.
கஞ்சா விற்பனை பெருகி போச்சு.
திராவிட மாடல் ஆட்சியிலே
திராவிட மாடல் ஆட்சியிலே
கள்ளச்சாராயம் பெருகி போச்சு.
கள்ளச்சாராயம் பெருகி போச்சு.
திமுக ஆட்சியிலே
திமுக ஆட்சியிலே
எங்கும் கொள்ளை, எங்கும் கொலை,
எங்க கொலை, எங்கும் கொலை,
எங்கும் கொள்ளை, எங்கும் கொலை.
எங்கும் கொலை, எங்கும் கொலை.
எத்தனை எத்தனை கொடுமையடா,
எத்தனை எத்தனை கொடுமையடா,
செத்தது எம் இன மக்களடா.
செத்தது எம் மக்களடா.
எத்தனை எத்தனை கொடுமையடா,
எத்தனை எத்தனை கொடுமையடா,
செத்தது எம் இன மக்களடா.
செத்தது எம் மக்களடா.
புதுக்கோட்டை மாவட்டமோ
புதுக்கோட்டை மாவட்டமோ
வன்கொடுமை மாவட்டமோ
வன்கொடுமை மாவட்டமோ
திமுக ஆட்சியிலே
திமுக ஆட்சியிலே
நெல்லை மாவட்டமோ
நெல்லை மாவட்டமோ
கொலை வெறி மாவட்டமோ
கொலை வெறி மாவட்டமோ
அதனாலே கேட்கின்றோம்,
அதனாலே கேட்கின்றோம்,
ஆர்ப்பரித்து கேட்கின்றோம்,
ஆர்ப்பரித்து கேட்கின்றோம்.
எங்கள் உரிமை காணா போச்சு,
எங்கள் உரிமை காணா போச்சு,
எங்கள் உரிமை காணா போச்சு.
எங்கள் உரிமை காணா போச்சு.
தமிழகத்தில் தொடர்ந்து ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்பதற்காக தமிழக அரசினுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையிலே ஒரு மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களிலே புரட்சி பாரத கட்சியினுடைய தலைவர் ஜெகன்மூர்த்தி ஆணைக்கிணங்க இன்று போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அதாவது தமிழகத்திலே தொடர்ந்து இந்த தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கு பல வன்கொடுமை நடந்து கொண்டிருக்கின்றது. அதிலே குறிப்பாக இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆணவ படுகொலை நடக்கின்றது. இந்த ஐந்து ஆண்டில் மட்டும், இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே மட்டும் இந்த ஐந்து ஆண்டில் ஒன்பது ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது, நடந்திருக்கிறது. ஆக தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பகுதிக்கு உட்பட்ட ஆறுமுகமங்கலத்தை கிராமத்தை சார்ந்த தம்பி கவினும் நெல்லை பாளையங்கோட்டை கேடிசி பகுதியை சார்ந்த சுபாஷினியும் காதல் செய்திருக்கிறார்கள். அந்த காதல் அவருடைய தம்பி சுஜித்துக்கு பிடிக்கவில்லை. ஆகவே பிடிக்காத காரணத்தினால் தம்பி கவினை அரிவாளால் வெட்டி சாய்த்து ஆணவ படுகொலை செய்திருக்கின்றார். ஆக இது போன்ற ஜாதி வெறிபிடித்த ஒரு மிருகத்தை உண்மையிலேயே தூக்கிலிட வேண்டும். இது போன்ற ஜாதி வெறிபிடித்த மிருகம் சுஜித்தை இல்லை என்று சொன்னால் நிரந்தர சிறைவாசம் அடைக்க வேண்டும். வாழ்நாள் முழுவதும் சிறையில் அடைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, சுஜித் மட்டுமல்ல, சுஜித்துக்கு துணையாக இருக்கின்ற யாரெல்லாம் துணையாக இருந்தார்களோ இந்த கொலைக்கு அவர்களுக்கும் வாழ்நாள் சிறை தண்டனை கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தம்பி கவினின் படுகொலையே முதலும் கடைசியுமாக இருக்க வேண்டும். தம்பி கவினின் படுகொலை முதலும் கடைசியுமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழக அரசு உடனடியாக ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும். புரட்சி பாரத கட்சியின் சார்பாக நாங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கின்றோம். உடனடியாக சட்டமன்றத்தை கூட்டி ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்ற ஒரு சிறப்பு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என்று புரட்சி பாரத கட்சி சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.